உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்துட்டே இருந்தேன். அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் இருக்கார் இல்லையா, அவர் முக்கியமான ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. உள்ளபடியே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல அத்தனை நபர்களுமே விவாதிக்கப்பட வேண்டிய முக்கியமான தரவுகள். இன்னும் சொல்ல போறதா இருந்தா, யார் யாரெல்லாம் நாங்க அம்பேத்கரிஸ்டுகள் என்று கூறிக்கொள்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள் என்று கூறிக்கொள்கின்றார்களோ, அவங்க எல்லாருமே ஒரு செயல் திட்டமாக வடிவமைத்து முன்னெடுத்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புவதற்கு ஒரு பக்கா சான்ஸ் இந்த சான்ஸ். இன்னும் சொல்ல போறதா இருந்தா, ஓப்பனா சொல்றதா இருந்தா, இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாம் வந்து ஒரு சூப்பரான சான்ஸ். அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நீங்க திமுக கேள்வி கேட்கலாம், திமுக கேள்வி கேட்கலாம், கேளுங்க சரிங்களா. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தரவுகள். அந்த தரவுகள் என்னவென்று இந்த காணொலியில பார்க்கலாம். அதாவது கடந்த ஏப்ரல் மாதங்க, கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி இந்த 2025 தான் அப்போது சட்டமன்றம் வந்து கூடுது. அந்த சட்டமன்றத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு கோரிக்கையை வந்து முன்னாடி வைக்கிறாரு, சட்டமன்றத்துல பேசுறாரு. அப்ப அவர் கேட்ட கேள்விக்கு கயல்விழி செல்வராஜ் அவர்கள், திமுகவுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் ஒரு பதில் வந்து வழங்குகின்றார். அவர் பதில் வழங்கி ஏறக்குறைய ஒரு 7-8 மாசம் ஆச்சு. ஆனா இன்னமும் கூட அதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான மேட்ருங்க. அந்த மேட்டரை தான் இன்னைக்கு சிந்தனை செல்வன் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்காரு. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அறிந்து கொள்வதற்கு பல்வேறு வகையான தரவுகள் இருக்கின்றது. நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு, அவர் என்ன தரவுகளை வெளியிட்டிருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு பேசிக்கான சின்ன தரவுகள் சொல்றேன், எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க சரிங்களா. அதாவது கடந்த 1986 அப்ப அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் என்ன பண்றாருன்னா ஒரு அரசாணை வந்து வெளியிடுறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலன்னுவாங்க சரிங்களா. எல்லாருமே அந்தந்த காலகட்டங்கள்ல அவங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு சில விடயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில எம்ஜிஆர் அவர்கள் வெளியிட்ட அந்த அரசாணை என்பது சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு அரசாணை. இதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது. சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு அரசாணை. அந்த அரசாணை என்ன அப்படின்னா, நம்மளாம் படிச்சு முடிச்சோடனே, இந்த +2 முடிச்சோடனே, அதுக்கப்புறம் வந்து இந்த கல்லூரி முடிச்சோடனே என்ன பண்ணுவோம், வேலை வாய்ப்பு அலுவலகத்துல போய் பதிஞ்சு வச்சுட்டு வருவோம். இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுக்கு தெரியுமான்றது தெரியல, 90 கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, +2 முடிச்சோடனே, காலேஜ் முடிச்சோடனே நேராக போய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் என்ன பண்ணுவாங்க, நான் இந்த மாதிரி +2 படிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி வந்து கல்லூரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சர்டிபிகேட்டை கொடுத்து அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசாங்கம் என்ன பண்ணும்னா வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக பதிவு செய்யறாங்க தெரியுமா, அதுல வந்து அந்த அந்த பட்டியல் அடிப்படையில தான் வேலை வாய்ப்புகளை வழங்குவாங்க. ஸோ அந்த மாதிரிதான் அப்பெல்லாம் இருந்துச்சு. இப்போ இப்பெல்லாம் வந்து தேர்வு ஆணையங்கள் வந்துருச்சு. அப்பெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா வேலை வாய்ப்புகள் கொடுப்பாங்க. சோ அதுல அந்த முன்னுரிமை இருக்கு இல்லையா, வேலை வாய்ப்புகள் அலுவலகங்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்ட நபர்கள் அதுல முன்னுரிமை வழங்கி யார் யாரெல்லாம் கலப்பு திருமணங்கள் செய்யறாங்களோ, சாதி மறுப்பு திருமணங்கள் பண்றாங்களோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிதாங்க எம்ஜிஆர் அவர்கள் அப்பவே என்ன பண்றாருன்னா ஒரு அரசாணையை கொண்டு வராரு. உள்ளபடியே ஒரு நல்ல அரசாணைங்க அது, சமூக நீதி சிந்தனை கொண்டு ஒரு அரசாணை. சோ இந்த அரசாணை கொண்டு வராரு. இதுல ஒரு சில கிரைட்டீரியா வைக்கிறாங்க. அது என்ன கிரைட்டீரியா அப்படின்னா, எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்க இல்லையா, எஸ்சி எஸ்டி மக்களுக்குள்ளேயே இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க. அதாவது பறையர் சமுதாயம் பிளஸ் அருந்ததியர் சமுதாயம் இவங்களுக்குள்ள முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புள்ள முன்னுரிமை வழங்கப்படும். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியர், அதே மாதிரி வந்து தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியர் இல்லாட்டி வந்து இவங்க பறையர், இவங்க மூணு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆளு, இங்கிட்டு பழங்குடியினர். ஸோ இவங்களுக்குள்ள முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா முன்னுரிமை வழங்கப்படும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்காங்க இல்லையா, எஸ்சி எஸ்டி மக்கள் இங்கிட்டு வந்து பிசி எம்பிசி மக்கள், இந்த ரெண்டு சாதிகளுக்குள்ள முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கல்யாணம் முடிச்சுட்டாங்கன்னா இந்த சட்டம் வந்து இது அப்ளிகபிள், அதனால வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை கிடைக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசாணை தான் கொண்டு வராரு. இது எப்பேற்பட்ட அரசாணை சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி அரசாணை கொண்டு வந்துறாரு. அதற்கு பின்பாக கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்துல கடந்த 2011 என்று கருதுகின்றேன். அப்ப இடைநிலை ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்குறாங்க. இந்த அரசாணையை பயன்படுத்தி ஏறக்குறைய ஒரு 200 நபர்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, வேலை வாய்ப்பு வந்து வழங்குறாங்க. ஆனா அதுக்கு பின்பாக அதிமுக ஆட்சிக்கு வருதுங்க. 2011 வருது, 2019 வரைக்கும் அதிமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாணையை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை, வேலை வாய்ப்பு வழங்கவே இல்லை. அது எப்பேற்பட்ட ஒரு திட்டம், ஆனா திட்டத்தை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகள் வழங்கவே இல்லை. சரி, அதிமுக தான் வந்து சாதியை ஊக்குவிக்கின்ற ஒரு கட்சியா இன்றைய காலகட்டத்துல மாறி போயிட்டாங்க. சனாதனத்தை ஆதரிக்கின்ற ஒரு கட்சியா வந்து மாறி போயிட்டாங்க. அதுக்கு பின்பாக யார் வந்திருக்கா? திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்குல்ல. திராவிட முன்னேற்ற கழகமாச்சு என்ன பண்ணணும், இந்த அரசாணையை மேற்கோள் காட்டி கலப்பு திருமணம் முடித்த தம்பதிகளுக்கு வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை வழங்கணுமா வேணாமா சொல்லுங்க? வழங்கணுமா வேணாமா? வழங்கணும்ல. ஆனா 4.75 வருஷம் ஆகி போச்சுங்க. இன்னமும் கூட இந்த சாதி மறுப்பு திருமணம் முடித்த தம்பதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை வழங்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போறா வேலை வாய்ப்புகளே வழங்கல, யாருக்கு வழங்கல. இதத்தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன பண்றாருன்னா சட்டமன்றத்துல கேட்கிறாரு. சட்டமன்றத்தை கேட்கிறாரு. எப்ப கேட்கிறாருன்னா கடந்த இந்த 2025 கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சட்டமன்றத்துல ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு கயல்விழி செல்வராஜ் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க சட்டத்துறையிட்ட வந்து கலந்து ஆலோசித்து என்ன பண்றோம், நாங்க ஒரு முடிவு சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசம் ஆகி போச்சுங்க. இன்ன வரைக்கும் கூட ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. சட்டத்துறையிட்ட வந்து இன்னும் தான் கலந்து ஆலோசிக்கிட்டு இருக்கிறாங்க கயல்விழி செல்வராஜ் அவர்கள். இந்த நிலைமையில தான் இருக்குது. சோ இதைத்தான் மேற்கோள் காட்டி என்ன பண்றாருன்னா சிந்தனை செல்வன் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிடுகின்றார். நான் வந்து சட்டமன்றத்துல பல முறை பேசிட்டேங்க, பல முறை பேசிட்டேன். நீங்களும் வந்து பண்றேன் பண்றேன்றீங்க, பண்ண மாட்டீங்க. சரி, ஒரு காலகட்டத்துலதான் வந்து என்ன பண்ணாங்க, வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் வழங்கினாங்க. அதுல கலப்பு திருமணம் முடிச்சவங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த தேர்வு ஆணையங்கள் மூலமா தான் இப்பெல்லாம் வந்து இந்த டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தேர்வு ஆணையங்கள் மூலமா தான் வேலை வாய்ப்பு வழங்குறாங்க. அதுலயாச்சும் நீங்க முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னைக்கு வந்து கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்கின்றார். ஒரு லெட்டர் பேட்ல வெளியிட்டு இருக்கிறாரு. யார் யாரெல்லாம் வந்து திமுக கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள், உங்கள் நானே ஹிண்ட் எடுத்தாரே, யூஸ் பண்ணிங்க அந்த மேட்டரை யூஸ் பண்ணி திமுக நோக்கி கேள்வி எழுப்புங்க, சரியா? சோ இந்த மாதிரி வந்து அவரு ஒரு தன்னுடைய லெட்டர் பேட் மூலமா கேள்விகளை முன்னாடி வைத்திருக்கின்றார். அதுவும் குறிப்பா ஊராட்சி செயலாளர், கிராம உதவியாளர், அங்கன்வாடி பணியாளர்கள், இந்த 3 போஸ்டிங்காக என்ன பண்றாங்கன்னா இப்ப வேலை வாய்ப்புகள் எடுத்துக்கிட்டாங்களாமா, வேலை எடுத்துக்கிறாங்களாமா. இதுலையாச்சும் நீங்க வழங்குங்க, வேலை வாய்ப்புகள் வழங்குங்க அப்படின்னு சொல்லி தான் சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைத்திருக்கின்றார். சரிங்களா? இப்ப இதுல நமக்கு பல்வேறு வகையான கேள்விகள் எழும்புதுங்க, பல்வேறு வகையான கேள்விகள். அதாவது திமுக ஒரு சாதிக்கு எதிரான கட்சி அப்படின்னு தான் தன்னை சொல்லிக்கிறாங்க, சமூக நீதி கொண்ட ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு திமுக இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் முடித்த தம்பதியினருக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதில் ஏன் இவ்வளவு தேக்கங்கள், ஏன் இவ்வளவு தேக்கங்கள்? ஐயா, கலைஞர் அவர்கள் இருந்த ஆட்சி காலத்துல அவர் வந்து சனாதனத்தை தீவிரமா எதிர்த்த ஒரு நபர், சாதியத்தை தீவிரமாக எதிர்த்த ஒரு நபர், சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு நபராக இருந்தார். ஆனா இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சாதியை ஊக்குவிக்கின்ற ஒரு கட்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு அச்சம் எழும்புகின்றது. ஏன்னா பண்ண மாட்டீங்களே, சாதி மறுப்பு திருமணம் முடித்த தம்பதியினருக்கு வேலை வாய்ப்புகள் நீங்க முன்னுரிமை வழங்க மாட்டீங்களே. அப்போ உங்களுடைய ஐடியாலஜி என்ன? சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற உங்களுடைய ஐடியாலஜி நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கின்றது, நாளுக்கு நாள் நீர்த்து போய் கொண்டிருக்கின்றது. இதான் ஃபேக்ட். செட்டியார் மாநாடுல போய் உங்களுடைய அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க, திமுக அமைச்சர்கள் செட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிறாங்க, இசை வேளாளர் சங்க மாநாடுல கலந்துக்கிறாங்க. இதுவே கலைஞர் அவர்கள் இருந்த ஆட்சி காலத்துல இந்த மாதிரி கலந்துக்குருவாங்களா? துணிச்சலா கலந்துக்குருவாங்களா? ஆனா இன்னைக்கு துணிச்சலா போய் கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களுமே இந்த சாதி சங்க மாநாடுல போய் கலந்துக்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். கலந்துக்கிறாங்க, போய் கலந்துக்கிறாங்க. சரி, அவங்க தான் அப்படி போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கமே, நம்ம திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க, வள்ளி கும்மி என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்மியில பெண்கள்கிட்ட இந்த சாதிக்கார பையில தான் கல்யாணம் பண்ணிக்கணும், சத்தியம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கினா KKC பாலுவுக்கு கலைமாமணி விருது வழங்குகின்றது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். அப்ப சாதியை ஊக்குவிக்கிறீங்களா? அப்ப நீங்க எப்படி இந்த மாதிரி கலப்பு திருமணம் செய்த தம்பதியினருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குவீங்க? சாதியை ஊக்குவிக்கிறீங்களா? இன்னும் ஒரு படி மேல போய் சாதி பேர்ல பாலம், ஜிடி நாயுடு பாலம். அப்ப திமுக அரசாங்கம் தற்பொழுது தன்னுடைய சமூக நீதி கொள்கையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போய் கொண்டிருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. ஆனால் அந்த கேள்விகள் எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கிறதா இருந்தா அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுங்க, நிறைவேற்றுங்க. ஒவ்வொரு விடயங்களுமே தடுமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது திமுக அரசாங்கத்துல. ஒவ்வொரு விடயங்களும் தடுமாற்றங்கள். இன்னைக்கு வந்து தேர்வாணையங்கள் மூலமாக டெஸ்ட் வச்சு நீங்க வேலைக்கு வந்து ஆள் எடுக்கிறீங்க, ரைட், ஓகே. ஆனா அத்தனை காலி பணியிடங்கள் இருக்குது. தேர்வாணையங்கள் மூலமாக பாஸ் ஆன இன்னைக்கு ஆசிரியர்கள் இருக்காங்க தெரியுமா? அந்த ஆசிரியர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவது கிடையாது, திமுக வழங்கப்படுவது கிடையாது. எத்தனையோ நபர்கள் வந்து டெஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வந்து, யாரு டீச்சர்ஸ் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு அரசு பள்ளிகள்ல சாதாரணமா வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேகன்சி இருக்குது, இருந்தாலும் கூட நிரப்பப்படுவது கிடையாது. ஏன் நிரப்பப்படுறது கிடையாது தெரியல. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் பல முறை கோரிக்கை வச்சிருக்காருங்க, காலி பணியிடங்களை நிரப்புக. ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட கோரிக்கை வச்சிருக்காரு, காலி பணியிடங்களை நிரப்புங்க, செவிலியர்கள் பணிகளை நிரப்புக. இப்படி ஒவ்வொரு துறைகளுமே எல்லாருமே வந்து தகுதி வாய்ந்த நபர்கள் இருந்த போதிலும் கூட இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் வேலை வாய்ப்புகள் வழங்க மாட்டாங்க. என்ன காரணம்? என்ன காரணம் வழங்க மாட்டாங்க? அப்ப இந்த மாதிரி அவ்வளவு குவாலிபிகேஷன் நிறைந்த இளைஞர் பட்டாளங்கள் இருந்த போதிலும் கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் வேலை வாய்ப்புகள் வழங்குவதில்ல இவ்வளவு தாமதம் பண்றாங்க, இவ்வளவு ஒரு ஒரு செயலிழந்த அரசாக இருக்கிறாங்க அப்படின்னா இதை நம்ம எவ்வாறு எடுத்துக்கொள்வது? எவ்வாறு எடுத்துக்கொள்வது? அப்ப சாதி ரீதியாகவும் நீங்க என்ன பண்றீங்க, சாதியை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. இங்க கலப்பு திருமணங்கள் மூலமாக தம்பதியினருக்கு வந்து முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொன்னா அதையும் நீங்க கொண்டு வர்றது கிடையாது. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கோரிக்கையை வாச்சும் அட்லீஸ்ட் நிறைவேற்றுங்க. இன்னைக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க, அதையாச்சும் நிறைவேற்றுங்க. இதுல பின்ன ஜனநாயக அமைப்புகள் கோரிக்கை வைக்கிறாங்க, அதையாச்சும் நிறைவேற்றுங்க. அப்ப அது எல்லாமே நாங்க நிறைவேற்ற மாட்டோம். ஆனா நாங்க சமூக நீதி சிந்தனை கொண்ட ஒரு அரசாங்கம், சோசியல் ஜஸ்டிஸ் கொண்ட ஒரு அரசாங்கம் அப்படின்னா யாருங்க ஏத்துக்கிருவா? யார் ஏத்துக்கிருவாங்க? பல்வேறு வகையான தேக்கங்கள் இருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தில, அவர்கள் திருத்தி கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.